தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. இதனால் பல மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கோவையில் இன்று மாலை தொடர்ந்து 2 மணி நேரம் கனமழை கொட்டியது. இதனால் நகரின் பல இடங்களில் மழைநீர் தேங்கியது. மழை ஓய்ந்த சற்று நேரத்தில் காத்திருந்த வாகனங்கள் அனைத்தும் புறப்பட்டதால் கோவை மாநகர் முழுவதும் கடுமையான டிராபிக் ஜாம் ஏற்பட்டது. குறிப்பாக வடகோவை, உக்கடம், பாலக்காடு செல்லும் சாலை, சுங்கம் பைபாஸ் செல்லும் சாலை போன்ற இடங்களில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. ஒப்பணக்கார வீதி, டவுன்ஹால், திருச்சி சாலை, அவிநாசி சாலைகளில் வாகனங்கள் நீண்ட தூரத்துக்கு அணிவகுத்து நின்றன. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். வேலை முடித்து வீட்டுக்கு சென்றவர்களும் நீண்ட நேரம் பஸ்ஸுக்காக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது.